எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்தமான் தீவா இல்லை தமிழ்நாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குங்க இந்த அழகான இயற்கையான சூழ்நிலையான திருமூர்த்தி மலை. திருமூர்த்தி மலைக்கு நீங்கள் உள்ளே நுழைஞ்சதையுமே அழகாக திருமூர்த்தி அணையை பார்த்து ரசிக்கலாங்க. அதுக்கப்புறம் குரங்குகள் நிறைய நமக்கு காட்சி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலே போனீங்கன்னா, அதாவது கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குங்க இந்த நீச்சல் குளம். நீச்சல் குளத்தை தாண்டி 1.5 கிலோமீட்டர் பயணம் பண்ணணும்னா இந்த அழகான பஞ்சலிங்க அருவி. இந்த பஞ்சலிங்க அருவி பார்த்தீங்கன்னா ஆபத்து இல்லாத இடங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது குடும்பத்தோட ஃபேமிலியோட போனோம்னா இங்கே ஒரு நாள் இன்ப சுற்றுலாவாக இதை ரசிக்கலாம். இது எங்கே பார்த்தாலும் அழகழகாக அழகழகாக காட்சி அளிக்கிற, பசுமையாக காட்சி அளிக்கிற இந்த இடம் தான் பஞ்சலிங்க அருவி. இங்கே குளிச்சுட்டு போனோம்னா, அதாவது நாங்கள்லாம் குளித்தோங்க, தலையில் என்னமோ ஒரு இடி விழுகிற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோம்னா கண்டிப்பாக ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் தூக்கம் வருதுங்க. இதை நான் அனுபவித்தேன். கண்டிப்பாக நீங்கள் குழந்தைகளை கூப்பிட்டு ஃபேமிலியோட ஒரு நாள் இன்ப சுற்று.